வணக்கம் நண்பர்களே. விஜய், நடிகர் விஜய் அவருடைய தவக கட்சியில் இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்கள், ரசிகைகள், குறிப்பாக இளம் தலைமுறை ரசிகைகள், பெண் ரசிகைகள், ஆண் ரசிகர்கள், இவர்களை குறிவைத்து தான் விஜய் களமிறங்கியிருப்பதாக பொதுவாக கருதப்படுகிறது. அது எந்த அளவுக்கு வாக்குகளாக மாறும் என்ற ஒரு கேள்வி அடிக்கடி வரும் இல்லையா? அப்போதும் அது எப்படி மாறும் என்பதை திமுக ஒரு வியூகம் அமைத்திருக்கிறது. என்ன, இப்போ விஜயுடைய நடித்த படங்கள் காலம் என்பது 90s தான். 80s அவர் ஆரம்பிச்சா சொல்ல முடியாது, 90s தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அவருடைய ரசிகர்கள் என்பவர்கள் பிலோ 40 தான் இப்போ மினிமம் வச்சுக்கலாம், 40 வயதுக்கு உட்பட்டவர்கள். இவர்களுக்கு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. யார்? இந்த பெண் ரசிகைகளே எடுத்துக்கோங்களேன், திருமணமாயிருக்கும் அல்லது கல்லூரி செல்லும் பெண்களாக இருப்பார்கள். கல்லூரி செல்லும் பெண்களாக இருப்பார்களா தெரியாது, மேக்ஸிமம் திருமணம் ஆயிருக்கும். இவர்களை இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர் அல்லது கணவர். இவர்கள் நிச்சயமாக திராவிட கட்சிகளில் ஒரு பொறுப்பில் இருப்பார்கள் அல்லது இத்தனை காலம் உழைத்து அந்த பலனை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். இதுதான் ட்விஸ்ட். இந்த பெண் விஜயனுடைய தீவிர ரசிகையாக இருக்கலாம், ஆனால் தன் கணவர் சொல்வதை கேட்கும் ஒரு இடத்தில் அவர் இருப்பார், கேட்டு நடக்க வேண்டிய இடத்தில் இருப்பார். காரணம், அவர் என்ன சொல்வார், அவருக்கு வயது 40க்கு மேலே, நான் இவ்வளவு நாள் உழைச்சி இப்போ தான் எம்எல்ஏ ஆக போகிறேன், இல்லை எனக்கு என்ன, நான் யாருக்காக உழைச்சேனோ அவர் எம்எல்ஏ ஆக போகிறாரு, இப்போ போய் நீ இவருக்கு ஓட்டு போட்டு ஏன் அதை வேஸ்ட் பண்ணணும், இவங்க ஏற்கனவே how to run the government தெரியும், நமக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, ஏற்கனவே இதெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க, அடுத்த வருஷம் வேலை கிடைக்க போது அரசாங்க வேலை வாங்கி கொடுத்துடலாம், இதெல்லாம் விட்டுட்டு விஜய்க்கு போய் ஓட்டு போட்டால் என்ன செய்கிறதுன்னு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இந்த வியூகத்தை தான் திமுக எடுத்திருக்கு. இந்த மாதிரி வியூகம்லாம் பிரசாந்த் கிஷோர் தெரிகிற வாய்ப்பு இல்லை. இது ஒரு பெரிய ரகசிய confidential and effective strategy which taken by the DMK organisers. அவர்கள் களப்பணியாற்றுபவர்களுக்கு தெரியும் இந்த அரசாங்கத்தின் பண நன்மைகள், the benefit of cash, the gaining. இதை அவங்க நிச்சயமாக எடுத்துக்கிட்டு எங்கே போவாங்க? அந்த பெண்கள்கிட்ட போவாங்க. எனக்கு தெரிந்து அவர்கள் அந்த பெண்கள் விஜயனுடைய தவக்கல பொறுப்பில் இருந்தாலும் கூட இந்த influencers can make the influence. அந்த மைண்டில் அவங்க அந்த அந்த ஆதிக்கத்தை செலுத்துவாங்க. கணவனாக இருக்கலாம், சகோதராக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், இவர் எல்லாமா இருக்கலாம். நான் உங்களுக்கு தோழன், சகோதரன், மகன், எல்லா வகையில் நான் இருக்கேன்னு விஜய் சொல்லலாம். ஆனால் இதை தாண்டி அங்கே ஏற்கனவே இருக்கிறாங்க, அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அதுதான் விஜயினுடைய வாக்குகளை மாற்றப் போகிறது. இந்த ட்விஸ்ட் நடக்கிறப்போ விஜய் எப்படி இதை எதிர்கொள்வார்? இதுதான் அவருடைய சவால். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.